வணக்கம். செங்கோட்டையன் போனால் போகட்டும், திமுகவில் இணையும் மிகப்பெரிய கட்சி தட்டி தூக்கிய முதலமைச்சர் stalin அரசியலில் கவனம் பெறப்போகும் மிக முக்கிய நிகழ்வு. அப்படி திமுகவில் இணைய போகும் அந்த பெரிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு நாளும் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பான நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன.
பொதுவாக
பொதுவாக தேர்தல் சமயங்களில் கட்சி மாறும் படலம் நிகழ்வது வழக்கமான ஒன்றுதான்.
ஆனால்
ஆனால் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்சி மாறும் படலங்கள் மிக அதிகமாக இருந்து வருகிறது.
முக்கியமாக
முக்கியமாக அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்துள்ளதால் அதிருப்தியில் இருக்கும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் அண்மையில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
அந்த அதன்படி
அதன்படி திமுக சார்பிலும் செங்கோட்டையனிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் விஜயின் தவெக கட்சியில் இணைந்துள்ளார். இது திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால்
ஆனால் இதைவிட மிக முக்கிய காய் ஒன்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு தனியாக செயல்பட்டு வரும் முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் விரைவில் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிக்க உள்ளார்.
குறிப்பாக
டிசம்பர் 15ஆம் தேதி இதற்கான அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக ops அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதிய கட்சியை ஆரம்பிக்கும் ops அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை கூட்டணி கட்சியில் இணைந்து சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த ஒரு ஆனால்
ஆனால் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணையப்போவதில்லை என்ற முடிவில் ops அவர்கள் இருந்து வருகிறார்.
இதன் மூலம்
மூலம் திமுக மற்றும் தவெக ஆகிய இரண்டு கட்சிகளில் ஏதேனும் ஒன்றில் இணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ops அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி திமுக சார்பில் தற்போது ஓபிஎஸ்ஸிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அரசியலில்
அரசியலில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ops அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
அண்மையில்
கூட ops அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது ops அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க இருக்கக்கூடிய நிலையில் கூட்டணியில் இணையவே வாய்ப்பு அதிகம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
திமுக இதனால்
ஆனால் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தற்போது விஜய் கட்சியில் இணைந்து விட்டாலும் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்ஐயே தங்கள் பக்கம் தட்டி தூக்கியிருக்கிறார் முதலமைச்சர் stalin.
மொத்தத்தில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கும் நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துவிட்டது.
தற்போது புதிய
கட்சி ஆரம்பிக்க இருக்கும் முன்னாள் முதலமைச்சர் ops அவர்கள் திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.